எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, அருளே வடிவான அன்னபூரணி உடனுறை கங்காதர ஈஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய ஆற்காடு நகரத்திலே நம்முடைய ஆலயத்தினுடைய இது 10வது ஆண்டு பெரும் விழாவாக பிரம்மோற்சவ விழாவை ஆண்டுதோறும் இந்த மேடையை அலங்கரிக்கக்கூடிய அன்பு பக்தர்கள், ஹரிஹரசுதன் பக்த சபையின் பக்தி பாடல்கள் ஆண்டுதோறும் இந்த மேடையிலே பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள், அவர்களை எல்லாம் போற்றி வணங்கி, நமக்கெல்லாம் சபரிமலைக்கு போனதான் அந்த ஐந்து மலைக்கு அதிபதி அந்த அன்னதான பிரபுவை நாம் தரிசனம் செய்வோம். ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய மேடையிலே வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களும் நமக்கு ஐயப்ப சாமியாகவே தெரிகிறது. அதுலேயே அன்னைக்கு அந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஆடையிலே வந்துட்டு இருக்கிறார் அவர். அப்படி ஐந்து மலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனை ஆற்காட்டுக்கு வரவழைத்து இந்த மேடையிலே அலங்கரிக்க வந்துள்ள அத்தனை ஐயப்ப பக்தர்களையும் போற்றி வணங்கி, ஆண்டுதோறும் நெல்லரிசி வியாபாரிகள் சங்க மண்டபத்திலே ஆயிரம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கக்கூடிய பெருமக்கள், இந்த நிகழ்வு நடத்தி முடித்த பிறகு நீங்கள் எப்படி சாப்பாடு போடுறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு சாப்பாடு போடணுன்றது எங்களுடைய விருப்பம். எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்றத ஒரு அன்பு வேண்டுகோளாக வச்சு, சுவாமியே சுவாமியே இந்த நிகழ்வினை தொடங்குமாறு அன்போடு அனைவருடைய திருவடிகளையும் நினைந்து ஆரம்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சரணமையப்பா.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
சுவாமியே
சரணமையப்பா.
கன்னி மூலமகா கணபதி பகவானே
சரணமையப்பா.
மூஷிகவாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சித்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. கன்னி மூல கணபதி பகவானே
சரணமையப்பா.
ஜெய்.